Welcome to Manamum nalamum. இன்றைக்கி தக்காளி குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
தக்காளி குருமா தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே தண்ணி எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். சோம்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க தாளிக்க. சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஒரு 3 வெங்காயம் சேர்க்குறேன். 3 வெங்காயம், ஒரு 2 தக்காளி, 3 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி. அதுக்கப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம், ஒரு 7 பச்சை மிளகா, ஒரு 2 பெரிய பெரிய தக்காளி, இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் பொன்னிறமாக வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு நிமிஷம் வதக்குங்க நல்லா. அப்போ தான் இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனை போகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம் நம்ம. தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா சுருண்டு வரணும் தக்காளி. இந்த குருமாக்கு நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு மேலே தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். மேலே தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு வதக்கணுன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கு தான் உப்பு போட்டுட்டு வதக்குறோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் புதினா இந்த மாதிரி சின்ன சின்ன மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கணும். குருமா நல்லா கொதித்து வரட்டும். இதெல்லாம் நல்லா மிங்கிலை நல்லா கொதித்து வரும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. குருமாவில் அரைச்சி தேங்காவை இதை மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. திப்பி திப்பியாக இருந்ததுன்னா குருமாக்கு நல்லா இருக்காது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் தேங்காவை. இதை நம்ம குருமாவில் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடுங்க. குருமா ஒரு கொதி வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம். ஒரு கொதி வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம் குருமாவை. கொதிக்கட்டும். குருமா நல்லா கொதிச்சிச்சு. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், குருமா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி குருமா. நம்ம காயெல்லாம் இல்லாத போது நம்ம இந்த மாதிரி தக்காளி குருமா செஞ்சு டக்குன்னு சாப்பிட முடியும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், அருமையான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.